அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். பிஸ்மில்லா, அல்ஹம்துலில்லாஹ். அன்பார்ந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, நம்முடைய வாழ்க்கையில் சிறந்த ஒரு பங்கு நம்முடைய நண்பர்களுக்கு இருக்கின்றது. அந்த நண்பர்களை நாம் எவ்வாறு தேர்ந்தெடுக்க வேண்டும் என்கின்ற ஒரு காரியம் இருக்கின்றது. இந்த காலகட்டத்தில் மது அருந்துவதற்கும் கேவலமான காரியத்தை செய்வதற்கும் பல மனிதர்கள் நண்பர்களை தேர்ந்தெடுத்துக் கொள்கின்றார்கள். அப்படிப்பட்டவர்கள் நாளை மறுமை நாளில் புலம்பக்கூடிய காரியத்தை வல்ல ரஹ்மான் திருமறை குர்ஆனிலே கூறுகிறான். யா வைலதா லைத்தனி லம் அத்தஹித் ஃபுலானன் ஹலீலா. எனக்கு வந்த கை சேதமே, நான் வாழ்கின்ற இந்த உலகத்தில் இந்த மனிதனை பார்க்காமல், இந்த மனிதனை நண்பனாக தேர்ந்தெடுக்காமல் இருந்திருக்க வேண்டாமா என்று புலம்பக்கூடிய காரியம் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா கூறுகிறான். ஆகையால் அன்பார்ந்தவர்களே, நம்முடைய நண்பர்களை தேர்ந்தெடுப்பதற்கு சில காரணங்கள் இருக்கின்றது. சாலிஹான தொழுகையின் பக்கம் வா என்று கூறக்கூடிய நண்பனை நாம் தேர்ந்தெடுக்க வேண்டும். அப்படிப்பட்ட பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்த அருள் புரிவானாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.